Om sakthi. ஓம் ஆதிபராசக்தியின் அன்பு குழந்தையே, உனக்கான ஒரு உபதேசத்தை கொண்டு வந்துள்ளேன் உன் அம்மா. கேள், தவிர்க்காமல் கேள். பழகுபவரிடத்தில் எல்லாம் உண்மையை மட்டும் விதை. அவர்கள் ஒரு நாள் நன்மையை அறுவடை செய்வார்கள். என்னை அம்மா என்று அழைக்கிறாய். நீ சந்தோஷமாக வாழப் போகிறாய். இனி சந்தோஷமாக இருக்க போகிறாய். இந்த வாழ்க்கையில் உன்னை நிறைய பேர் அவமானப்படுத்தியிருக்கிறார்கள். உன் இதயத்தை பல முறை காயப்படுத்தியும் இருக்கிறார்கள். அதனால் நிறைய முறை நீ அழுவும் செய்திருக்கிறாய். உன் பிரச்சனையை நினைத்து அனுதினமும் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறாய். ஒரு விஷயத்தை உன்னிடம் சொல்கிறேன் கேள். நடக்கும் கால்களில் கூட என்ன வித்தியாசம்? ஒன்று முன்னால், ஒன்று பின்னால். ஆனால் முன்னால் இருக்கும் கால் கர்வப்படுவதும் இல்லை, பின்னால் இருக்கும் கால் அவமானப்படுவதும் இல்லை. அவைகளுக்கு உண்மை தெரியும். சில நிமிடத்தில் நாம் நிலைமை மாறும் என்று. அதுபோல்தான் வாழ்க்கையும். என் அன்பு செல்வமே, உன் வாழ்க்கையும் ஒரு நிமிடம் மாறக்கூடியதுதான். இனி மேற்கொண்டு நீ எதையும் இழப்பதற்கு நான் விடமாட்டேன். என் மனதை புரிந்து கொள்ள யாரும் இல்லை என்றும், எனக்கு உதவி செய்ய யார் இருக்கிறார்கள் என்றும், இந்த பிரச்சனையில் இருந்து மீண்டு வரப்போகிறேன் என்றும் கண்ணீர் மல்க என் பாதத்தில் விழுந்து அழுது கொண்டிருக்கிறாய். என் பிள்ளையே, சற்று பொறுமையாக காத்திரு. உனக்கு வேண்டியதை செய்ய உன் அம்மா நான் இருக்கின்றேன். இப்பொழுது ஏன் கலங்குகிறாய்? தக்க சமயத்தில் உன்னை தேடி வந்து நீ கேட்டதை தந்து உன்னை வழிநடத்தி செல்ல உன் அம்மா நான் இருக்கின்றேன். நீ விரும்பும் நேரத்தில் உன் கண் முன்னே தோன்றுவேன். உன்னை நான் காப்பேன். அது என் கடமை. மீண்டும் உன் கைகள் ஓங்க போகிறது. உன் மகிழ்ச்சியே எனது பிரதானம். இனி உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியான நிகழ்வுகள் மட்டுமே நிகழும். தனியாக போராடிய உன் கரங்கள் துணையை பெறும் காலம் இதுதான். உன் வாழ்க்கையில் பிரம்ம முகூர்த்தம் ஆரம்பமாகிறது. இனி நீயே வேண்டாம் என்றாலும் உனக்கான நல்லது உன்னை வந்து சேரும். உன் மங்கள நிகழ்வுகள் நடக்கும் காலம் இது. கஷ்டங்கள் என்பது வாழ்க்கையில் தற்காலிகமானது என்பதை புரிந்து கொள். அதுவே வாழ்க்கை கிடையாது. எல்லாவற்றிற்கும் ஒரு முடிவு வரும். இப்பொழுது நீ சந்திக்கும் கஷ்டங்களுக்கும் குழப்பங்களுக்கும் ஒரு முடிவு வந்து விட்டது. அந்த முடிவு உனக்கு சாதகமாகவே இருக்கும். இனி எதை பற்றியும் கவலைப்படாதே. அனைத்தையும் உன் அம்மா நான் பார்த்து கொள்கிறேன். என்னை நம்பு குழந்தையே, உன்னை காப்பாற்றுவேன். நான் நன்மை செய்யும் பொழுது நானே கதி என்று இருக்கும் என் பிள்ளைக்கு நான் செய்ய மாட்டேனா என்ன?
உன் தலையெழுத்தை மாற்றும் சக்தி எனக்குள்ளது. அதனால் கலங்காதே, பொறுமையாக காத்திரு செல்லமே. உன் அம்மா நான் என்றும் உனக்கு துணையாக இருப்பேன். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.